டியர் ஸ்டூடெண்ட், நான் தான் உங்களுக்கு புதுசாக வந்திருக்க மேக்ஸ் டீச்சர். ஸோ நம்ம லெசனுக்கு போகிறதுக்கு முன்னாடி அட்டண்டன்ஸ் எடுத்துடலாம். Marimuthu. Present sir. Shabima.
Present sir.
Manikandan. Shut up. இப்போ சிரிக்க என்ன இருக்கு?
சார், நாங்க பேருக்காகலாம் சிரிக்கல சார். இப்போ வருவோம், நீங்களே பாருங்க.
Excuse me sir, may I come in?
ஏய் யாரா சவுண்டு மட்டும் கேட்குது, ஆளை காணோம்.
சார், மேலே தேடுனா எப்படி சார் இருக்கும்? கீழே குனிஞ்சு பாருங்க.
ஆ சாரிப்பா, ப்ளீஸ் கம்மிங், போய் உட்காருப்பா. டியர் ஸ்டூடெண்ட், நம்ம இன்னைக்கு வந்து மேக்ஸை பற்றி பார்க்க போகிறதில்ல, ஒரு ஜென்ரலான விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். இங்கே யாருக்கும் யாரை பற்றியும் உருவக்கேலியோ, அதாவது பாடி ஷேமிங் பண்ணுறதுக்கு உரிமையும் கிடையாது, சரிங்களா? அதனால அடுத்தவங்கள பாடி ஷேமிங் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுங்க. ஓகே ஸ்டூடெண்ட், எனக்கு இப்போ பீரியட் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு பார்க்கலாம். Take care, bye.
ஏய், பீரியட் முடிஞ்சிருச்சு. ஆமா, டேய் மணிகண்டா, இவ்வளோ குட்டியா இருக்க, நீ காலையில கிளம்புறதுக்கு இவ்வளோ லேட் ஆகுதா? அட போடா.
நீங்க சும்மா கிண்டல் பண்ணாதீங்க, நான் எங்க அம்மா கிட்டே சொல்லிடுவேன். ஏன் குள்ளமா இருந்தா பாவமா? இரு, நான் எங்க அம்மா கிட்ட சொல்றேன்.
ஏய், என்ன செண்பகம் வெளியிலேயே உட்காந்துருக்க? மணி ஸ்கூல்ல இருந்து வந்துட்டானா? இன்னும் வரலக்கா, அவனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். காலையிலேயே ஸ்கூலுக்கு போக லேட் ஆயிருச்சு. என்கிட்ட சண்டை வேற போட்டுட்டு போனான். அதான் அவனுக்காக உட்காந்துட்டு இருக்கேன்க்கா. ஏய் செண்பகம், அதை வரான் பாரு. டேய் மணி, என்னடா ஆச்சு? ஏன் அழுதுட்டு வர? இங்க வா. மிஸ் ஏதாவது சொன்னாங்களாடா காலையில லேட்டா போனதுக்கு?
அதெல்லாம் இல்லம்மா, எனக்கு ஒரே ஒரு கேள்விதாம்மா, என்ன ஏம்மா இவ்வளவு குள்ளமா பெத்த?
ஏய் கண்ணா, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லடா. வளர்ச்சி எல்லாம் அவங்கவுங்க குடும்பத்தோட பொறுத்து. உங்க வீட்டுல உங்க அப்பா கொஞ்சம் குள்ளல்ல, அதனால நீ அப்பா மாதிரி இருக்க. இதுல என்ன இருக்கு?
உங்களுக்கு தெரியாது ஆண்டி, என்ன ஸ்கூல்ல எல்லாரும் எப்படி கிண்டல் பண்றாங்க தெரியுமா? அம்மா, நான் நாளையில இருந்து ஸ்கூலுக்கு போகலம்மா. எனக்கு இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க.
அக்கா, நீங்களே பாத்தீங்கல்ல, இப்படி இருந்தா நான் என்னக்கா பண்றது? போன ஸ்கூல்ல அப்படி பண்றாங்கன்னு தான் நான் வேற ஸ்கூல்லயே மாத்தினேன். இப்படி எல்லாருமே வந்து உருவக்கேலி பண்ணாங்களாம் எங்கக்கா போறது? அது மட்டும் இல்லக்கா, நான் பார்க்காத டாக்டரும் கிடையாது. எல்லாரும் நீங்க சொல்ற மாதிரி தான் சொல்றாங்க. எல்லாமே ஜெனட்டிக்ஸ் தாம்மா, இதுல ஒன்றும் பண்ண முடியாதுன்றாங்க. நீ பேசாம நான் ஸ்கூலுக்கு அனுப்பாம அவங்க அப்பா பின்னாடி வேலைக்கு அனுப்பிடலான் இருக்கேன்க்கா. ஓட்டெல்லாம் வச்சுக்க, என்ன பேசுற? ஆ? இந்த வயசுல இதெல்லாம் சாதாரணம் தான். நம்ம அதெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கோம். கிண்டல் கேலி எல்லாம் பார்த்துட்டு தானே வந்திருக்கோம். எனக்கு உன்னோட இடத்துல இருந்து புரியுது. சரி, நம்ம வீட்டுல ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, பேய்க்கும் பாரு நோய்க்கும் பாருன்னு சொல்லுவாங்கல்ல. ஆஹ் நம்ம டாக்டர் கிட்ட பார்த்தாச்சு, அவரு ஜெனட்டிக் ப்ராப்ளம் சொல்லிட்டாரு. சரிதான், அதற்கு மாற்று கருத்து கிடையாதுதான். எதுக்கு நம்ம ஒரு சாமியார் நம்ம ஊர்ல வந்திருக்காராம், அவர்கிட்டயும் போய் பார்ப்போமே. என்ன சொல்ற? அவர் என்ன சொல்றாருன்னு கேட்போம். அதுல ஏதாவது ஒண்ணு வந்து நல்லா ஆயிடுச்சுன்னா நல்ல விஷயம் தானே. நீ எதுவும் கவலைப்படாத, மனசை தரல விடாத.
நான் பேசுறேன், நாளைக்கு நீயும் நானும் போய் பார்ப்போம். ஆ, அவர் என்ன சொல்றான்னு கேட்போம், சரியா? போ, உள்ள போய் பாரு. தம்பி வந்திருக்கான்ல, ஏதாவது செஞ்சு கூட சாப்பிட்டோம்.
சாமி வணக்கம் சாமி. உங்களை பார்க்கறதுக்காக மூணு கிராமம் தாண்டி வந்திருக்கேன். என் மண்டையில முடி வளர மாட்டேங்குதுங்க. இதனால நான் இப்போ ஒரு சின்ன பிள்ளைய ரெண்டாவது தரமா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்புறம் ரொம்ப வருத்தப்படுறா, என் மண்டையில முடியல, என் கூட எங்கேயும் வெளியே வர மாட்டேன்டா. டோப்பாவும் வைக்க முடியல பாத்துங்க. வச்சா எல்லாம் கிண்டல் பண்றாவ. என் மண்டையில முடி வளரணும், ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்களேன். போகாத டாக்டர் கிடையாது, எல்லாம் காசு மட்டும்தான் கறக்க பாக்கானுவ.
<laughs> குழந்தாய், நான் மிக்க மகிழ்ந்தேன். என்னை பார்ப்பதற்காக இவ்வளவு தூரம் பயணித்தாயா? கண்டிப்பாக நீ நினைப்பதை நான் நிறைவேற்றுவேன். பணத்திற்காக தான் இந்த உலகம் சுழல்கிறது. ஆனால் நான் அப்படி கிடையாது. ஒன்று செய், நீ கேட்டதை நான் உனக்கு தருகிறேன். அதை முயற்சி செய். பலனளித்தால் என்னை சந்தித்து உன்னால் முயன்ற உதவி செய்.
ஆகா ஆகா, சாமினா நீங்க தான் சாமி. டிவியில சிவாஜி கணேசன் படத்தை பாக்குற மாதிரிலாம் இருக்கு. என்ன பேச்சு பேசுறீங்க? கொடுங்க கொடுங்க, என்ன பண்ணணும் மண்டையில முடி வளர?
<laughs> ஒன்று செய்யேன். இந்தா, இது என்னிடம் உள்ள மூலிகை மருந்து. இதை கொண்டு செல். மறந்து விடாதே. இதை நான் உனக்கு இலவசமாக தரவில்லை. இதற்கு உண்டான ஊதியத்தை நீ தர வேண்டும். உனக்கு பலன் கிட்டியதும். இதில் இருபத்தி இரண்டு வகையான மூலிகைகள் அடங்கியுள்ளது. அந்த இருபத்தி இரண்டு வகையான மூலிகைகளை நான் இருபத்தி இரண்டு கிராமங்களில் நடந்து சென்றே நான் பறித்து அதை செய்துள்ளேன். சரியா? தினமும் இரவு படுக்கும் முன் இதை உன் தலையில் தேய்த்து விடு. மறுநாள் உன் தலையை அலம்பி விடு. இதே போல் ஒரு மாதம் காலம் பண்ணு. பின்பு உனக்கு நிறையாக முடி வளர ஆரம்பித்து விடும். அதன் பின்னே என்னை வந்து சந்தித்துப்பார். அப்புறம் நான் கேட்கும் ஊதியத்தை நீ தர வேண்டும். மறுக்காமல் போய் வா.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரியே இதை நான் தூங்குறதுக்கு முன்னாடி என் தலையில தேய்ச்சிட்டு தூங்குறேன். அது என்ன மூலிகை பாட்டிலு பீர் பாட்டில் மாதிரில இருக்கு.
<laughs> அது வேறு ஒன்றுமில்லை. எனக்கு வேறு பாட்டில் கிட்டவில்லை. அதனால் கிடைத்த பாட்டிலை வைத்து மூலிகை செய்துள்ளேன். வேறு ஏதும் கேள்வி உண்டா?
சரி சாமி, அப்ப நான் வரேன்.
அடுத்தது நீங்க தான், வாருங்கள்.
சாமி வணக்கம் சாமி. உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சாமி.
மகிழ்ச்சி குழந்தாய். சொல், உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு இல்ல சாமி, இவ எங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிறவ, ரொம்ப நல்ல பொண்ணு சாமி. அவளோட குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அஹ், ரொம்ப குள்ளமா இருக்கான். அவன் வயசுக்கு ஏத்த உயரம் இல்லை. இப்ப அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா போற இடம் எல்லாம் அவனை கிண்டல் பண்றாங்க பாவம். பார்க்காத டாக்டர் இல்ல பாத்துங்க, எல்லாம் காசு தான் வாங்குறானுங்க. அதுக்குண்டான அஹ், வழியை சொல்ல மாட்றாங்க சாமி. வேற வழி தெரியலன்ட்டு நான் அவங்கள இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன். அவளை கொஞ்சம் அவளுக்கு ஏதாவது ஒரு பார்த்து ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சாமி.
குழந்தாய், உனக்கு அவசியம் இதற்குண்டான தீர்வு வேண்டுமா? ஏனெனில் இது ஒன்றும் வியாதியும் கிடையாது, உடல் ஊனமும் கிடையாது. இது இயல்பான ஒன்றுதான். டாக்டர்கள் சொல்வது போல் இது ஜெனடிக் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இதற்கு மருத்துவத்தில் ஒரு மருந்தும் இல்லை. ஆனால் என்னிடத்தில் உண்டு. ஆனால் அது இயற்கைக்கு புறம்பானது.
ஐயோ, இயற்கைக்கு புறம்பானதா? அப்ப வேண்டாம் சாமி. இல்ல சாமி, எனக்கு அந்த மருந்தை கொடுங்க. அவன் சின்ன பையன், இப்பயே இவ்வளோ ஃபீல் பண்றான். கண்டிப்பா அவன் வயசு இன்னும் அதிகமாயிருச்சுன்னா அதுக்கு உண்டான உயரம் இல்லைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவான்.
சரி, உன் விருப்பத்திற்கு மாறாக நான் நிற்க விரும்பவில்லை. என்னிடம் ஒரு முப்பது லட்டுக்கள் உள்ளன. இதில் மந்திர சக்தி நிறைந்தது. ஒன்று செய், தினம் என் ஒன்று என்ற விதத்தில் முப்பது நாளைக்கு முப்பது லட்டை உன் மகனுக்கு கொடு. பின்பு பார், உன் மகனுக்கு வயதுக்கு ஏற்ற உயரம் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமான குறிப்பு, இதை மொத்தமாகவோ இல்லை ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று என்ற விதத்திலோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்புறம் எடுத்துக்கொண்ட பின் வரும் பின்விளைவுக்கு நான் பொறுப்பேற்க மாட்டேன்.
சந்தோஷமா இருக்கு சாமி. உங்களை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். கண்டிப்பா முப்பது நாள் கழிச்சு உங்களை நான் வந்து பாக்குறேன்.
<laughs> எனக்கு என்னமோ வேறுதான் தோன்றுகிறது. முப்பது நாளுக்கு முன்பே நீ என்னை வந்து சந்திப்பாய். <laughs> விதி வலியது அல்லவா?
என் பையன் நல்லா தூங்குறான். சரி எழுப்போம். ஏ மணி, மணி.
ஐயா, அம்மா வந்துட்டாங்க. ஏ ஏ ஏ.
சரி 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 கண்ணா, அம்மா உனக்கு வந்து பார்த்தோன்னா லட்டு கொண்டு வந்திருக்கேன் சரியா? இந்த லட்டு வந்து பார்த்தோன்னா மருத்துவத்தன்மை அதிகமா இருக்கும். நீங்க என்ன பண்றீங்கன்னா டெய்லி ஒரு லட்டுன்ட்டு முப்பது நாளைக்கு இந்த லட்டை சாப்பிட்றீங்க.
ஐ, அப்ப நீ சொல்றத வச்சு பார்த்தா இதை நான் சாப்பிட்டா வளர்ந்துருவேலம்மா. ரொம்ப தேங்க்ஸ்மா.
ச்சே, என் பையன் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறத பார்த்து எவ்வளோ நாளாச்சு. எல்லாம் இந்த சாமிக்கு தான் நன்றி சொல்லணும். சரிடா, நீ படுத்து தூங்கு சரியா? அக்கா எல்லாம் காலையில பார்த்துக்கலாம்.
அம்மா போயிட்டாங்க. எப்பா அப்போ தினைக்கும் நம்ம ஒரு ஒரு லட்டா சாப்பிட்டு பொறுமையா வளர்றதோட இன்னைக்கு நைட் எல்லா லட்டையும் காலி பண்ணிட்டா நாளைக்கு காலையில டக்குன்னு வளர்ந்துட மாட்டோம். எப்பாடா, எல்லா லட்டையும் சாப்பிட்டாச்சுப்பா. வயிறு நல்லா பெருசாயிடுச்சே, வளர்ந்துட்டோமா? சரி, எப்படி பார்த்தாலும் காலையில தான் தெரியும் வளர்ந்துட்டோமா இல்லையான்ட்டு. தூக்கத்தை போடுவோம், காலையில மறுபடியும் முழிச்சு பார்ப்போம்.
ஐயோ, இது என்ன அக்கிரமமா இருக்கு. நினைச்சேன் நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நேற்று அவன் கையில ஒண்ணு கொடுத்துட்டு போயிருக்கணும். அவன் கையில பவுல கொடுத்துட்டு தினைக்கு ஒண்ணு சாப்பிட்றான்னு சொன்னல, அது ஏன் தப்பு தான். இவ்வளவு பெருசா வளர்ந்துட்டானே. அக்கா, அக்கா.
ஏய், ஏன் இப்படி கத்துற? என்ன ஆச்சு?
அக்கா, அப்படியே கொஞ்சம் திரும்பி பாருங்க அக்கா. ஏய், இது நம்ம மணிகண்டனா? இது இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டா, மொத்தமா சாப்பிட்டானா? ஐயோ, இப்ப என்னடி பண்றது? அக்கா, வேற வழியே இல்லக்கா. இவனை கூப்பிட்டு அந்த சாமியார்கிட்ட தான் போகணும். வாங்கக்கா என் கூட ப்ளீஸ்.
<laughs> வருவீர்கள் என்று நினைத்தது உண்மைதான். ஆனால் இவ்வளவு விரைவில் அல்ல. சொல்லுங்கள், நான் நினைத்தபடியே உங்கள் மகன் அனைத்து உருண்டைகளையும் ஒரே இரவில் முடித்து விட்டானோ?
ஆமா சாமி, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சாமி. உன்னை பார்த்து சரி பண்ணலான்னு பார்த்தா அதை விட பெருசா ஒண்ணு என் தலையில வந்து இறங்குது. இப்ப நான் என்ன பண்றதுனே தெரியல. உங்களை தான் மலை போல நம்பியிருக்கேன். என்னை கைவிட்டுறாதீங்க. நீங்க சொன்னீங்க இதை வந்து ஒரே நாள்ல அதிகமா எடுத்துக்கிட்டா அதுக்கப்புறம் வர்ற பின்விளைவுகளை நீ நீங்க பொறுப்பு இல்லைன்னு சொன்னீங்க. இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியல.
தம்பி, நீ சென்று அங்கு சற்று விளையாடு. நான் உங்கள் அம்மாவிடம் சில வார்த்தைகள் உரையாட வேண்டும்.
யாரா இந்த உரையாட வேணும் பாலாட வேணும்ட்டு இந்த ஆளைய நம்பி கூட்டின்னு வராங்க.
சரி, உன் மகன் போய்விட்டான். உன்னிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேள். இதற்குண்டான மாற்று மருந்து உண்மையில் என்னிடம் இல்லை. ஆனால் இதற்குண்டான வழி எனக்கு தெரியும். அதாவது, எத்தருணம் அவன் தன் உயரத்தை ஊனமில்லை என்று உணர்கிறானோ அத்தருணம் முதல் அவன் உயரம் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும். இதில் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. இந்த ரகசியம் தெரிந்தவர் நாம் மூவர் மட்டுமே. இதில் ஒருவர் கூட அந்த உண்மையை அவனிடம் சொல்லக்கூடாது. என்ன சொல்கிறேன் என்றால், அவனாகவே அதை உணர வேண்டும். நம்மில் யார் சொல்லியும் அவன் அதை உணரக்கூடாது. அப்படி நடக்கும் பட்சத்தில் அவன் உயரம் இயல்பு நிலைக்கு மாறும். இவற்றில் ஏதேனும் குழப்பம் ஏற்பட்டால், அதாவது நீங்களே போய் அவனிடம் இதை சொல்ல நேர்ந்தால், அதற்கும் நடக்கும் விபரீதத்துக்கு நான் பொறுப்பில்லை. சென்று வாருங்கள். இந்த கதையின் மூலம் உங்களுக்கு தெரிய வந்தவை என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். உண்மையை யாராலையும் மறைக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அப்படி நீங்கள் என்னதான் மறைக்க நினைத்தாலும் ஒன்று நாள் அது வெளியே வரதான் செய்யும். இதோ இந்த சிறுவனுக்கு ஏற்பட்டது போல. உங்களை அடுத்த கதையில் சந்திக்கிறேன்.